குத்தும்போது ரெண்டு பேரும் ஒரு ஆக்ஷன் கொடுப்பானுங்கல்ல. போட்டியா? போடலை. ஏன் போடலை? காய போட்டிருக்கேன். உண்மையிலேயே நம்மளால் ஒரு நாலு பேரை காப்பாற்ற முடியும் அப்படின்னா தப்பு இல்லை. அது குறிப்பாக நம்ம ரிவ்யூ பார்க்குற நாலு பேரையாச்சும் நம்ம காப்பாற்றணுமா இல்லையா? போகி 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 போகின்னு ரகுமான் பாடினாப்ல. ஆனால் போகி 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 போகின்னு, ஆனால் அவங்களுக்கு பொங்கலே கிடையாதுன்றதா உண்மை.
போகி கொண்டாடுறீங்களே, டேய் உங்களுக்கு பொங்கலே கிடையாதேடா.
எஸ், நாம் பார்த்துட்டு வந்திருக்க படம்னு சொல்லக்கூடாது, பாடம்னு தான் சொல்லணும். ஹாய் ஹலோ welcome, நான் உங்கள் ராபின் அன்பின் காதலன். என்ன மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எஸ், எப்பயுமே வழக்கமாக ஒரு படத்துக்கு போகணும் அப்படின்னா அந்த படத்தை டீசர், ட்ரெய்லர், ஃபர்ஸ்ட் லுக், இல்லை அந்த படத்தோட hero, script writer, screenplay writer, director, heroine, music director, இப்படி யாராச்சும் பிடிக்கும் நமக்கு. ஸோ ஓகே இந்த படத்துக்கு போகலாம் அப்படின்னு தோணும். பட் இந்த படத்துக்கு போகவே கூடாது முடிவு பண்ணி இருந்த படத்துக்கு எல்லாரும் ரிவ்யூ கேட்டுகிட்டே இருந்தாங்க, தவிர்த்து ஸ்பான்சர் பண்ணுற ஆள் இல்லை. ஸோ ஓகே ஸ்பான்சர் பண்ணால் போகலாம் பண்ணுற முடிவில் இருந்தேன். ஏன்னா நான் ஒரு அனுமானத்தில் இருந்தேன், இந்த படம் வந்து ஆல்ரெடி இதே மாதிரி நான் வந்து நானே வருவேன் நானே வருவேன்னு போய் நொந்து போயிருக்கேன். ஸோ அதே மாதிரி ஏன்னா படம் பார்க்கும்போது ஒரு வெற்றிமாறன் சாயலில் அசுரனை கலந்து காட்டினாலும் எனக்கு ஒரு பக்கம் சாணிக்காயம் ஞாபகம் தான் வந்து செல்வராகவனை பார்க்கும்போது. ஒருவேளை அசுரனையும் சாணிக்காயம் மிக்ஸ் பண்ணி அடிச்சிருந்தாருன்னா, ஏன்னா இப்படிதான் நான் என்ன சொல்றது, நானே வருவனில் வந்து நம்மளை ஒரு தேட்டரில் பிடிச்சி தள்ளி விட்டு அடக்கி வச்சு எப்படா படம் முடியும் அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. பட் ஆனால் இந்த படம் பார்த்ததுக்கப்புறம் நானே வரும் கொஞ்சம் பெட்டரான மூவி மாதிரி தெரியுது இல்லை அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டுக்கு வந்தேன். எஸ், ஏன்னா இந்த படத்துக்கு ராயன் அப்படின்னு வச்சதுக்கு பதிலாக ராடுன்னு வச்சிருந்துருக்கலாம். Yes, I am really sorry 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 Dhanush fans and Dhanush bro. ஏன்னா இந்த படத்தோட ஸ்கிரிப்ட் ரைட்டிங் நீங்கள் தான் பண்ணிருக்கீங்கன்றப்ப உங்களுக்கே தெரியும் இவ்வளோ நல்ல படங்கள் கொடுத்துருக்கீங்க. பட் இந்த படத்துக்கு ஏன் இவ்வளோ மொக்கையான ஒஸ்டான ஸ்க்ரீன் பிளே அப்படின்றது எனக்கு புரியல. டு பி ஃப்ராங்க், படம் ஆரம்பிக்குது, ஒரு பையன் தன்னோட தங்கச்சியை பலியிட போகிறாங்க, அவன் அங்கேருந்து காப்பாற்றி ஊரை விட்டு தப்பிச்சு வர்றாங்க அப்படின்றப்ப அவன் வந்து பிளாட்ஃபார்மில் இருக்கான், தன்னோட தம்பி தங்கச்சிகளை கஷ்டப்படுறான் அப்படின்ற பட்சத்தில் அந்த சீன்ஸ் உண்மையாக அழகாக இருந்துச்சு, உண்மையிலேயே சூப்பராக இருந்துச்சு. ஸ்டார்டிங் பயங்கர சூப்பராக இருந்துச்சு. திடீர்னு அப்படியே வர்றீங்க, பயங்கர பில்டப், மூணு பேர்த்துக்குமே பயங்கர பில்டப் கொடுக்குறீங்க. அபர்ணா முரளிக்கு பயங்கர பில்டப் கொடுக்குறீங்களா? அதாவது முக்கோண காதல் கதை கேள்விப்பட்டிருப்பீங்க, இது முக்கோண ரவுடி கதை. அதாவது சொல்லணும்னு சொல்லலாம், முக்கோண ரவுடிகளின் காதல் கதைன்னு கூட சொல்லலாம். பட் இதில் இன்னொரு காமெடி என்னன்னா, இந்த முக்கோணத்துக்கு நடுவில் அந்த கர்ண கொடூரம்னு சொல்லுவாங்களா, அந்த மாதிரி சென்டரில் இருக்கவர் தான் நம்ம பிரகாஷ்ராஜ். ஸோ மூணு பக்கமும் அவர் வந்து காதலிக்க விரும்புகிறாப்புல. அதாவது அந்த மூணு ரவுடிகளையும் போட்டு தள்ளுறது, அதாவது மெயினான ஒரு ரவுடியை போட்டு தள்ளுறது அவர் பிளான் பண்ணுறாப்புல. நாளை நமது படத்தில் வந்து அன்பு மலர்களே டவுன் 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 அந்த மாதிரி நாலு பேரையும் சேர்த்து வச்சு அந்த பாசத்தை புளிய நினச்ச தனுஷ் வந்து அது புளிய முடியாமல் இறுகி போச்சு அப்படின்றதா உண்மை.
என்னதான் ஒரு ஹீரோ அடிக்கிறான் அப்படின்னாலும் அது ரீசன் இருந்தால் மட்டும்தான் அந்த கூஸ் பம்ப் நமக்குள்ள ஒர்க் அவுட் ஆகும். நீங்கள் என்னதான் பெரிய பையன் நம்ம ரஹ்மானை விட்டு பயங்கரமாக பிஜிஎம் போட்டு நம்ம அசுரன் தனுஷை காட்ட நினச்சாலும் கிட்டத்தட்ட டைலாக்ஸ் அவங்க நடுவில் இருக்கிறது எப்படி தெரியுமா? போட்டியா? போடலை. ஏன் போடலை? காய போட்டிருக்கேன். ஏன் காய போட்ட? துவச்சி போட்டிருக்கேன், அதான் காய போட்டிருக்கேன். அப்போ காய காஞ்சிருச்சுன்னா போடுவேன், அப்படி தானே? போட மாட்டேன். ஏன் போட மாட்டேன்? ஏன்னா எனக்கு பழக்கம் இல்லை. இதுதான் டைலாக்கு, சத்தியமாக சொல்கிறேன். பட் நான் எதை மீன் பண்ணி சொன்னேன்றதை நீங்கள் யோசிச்சு பார்த்துக்கங்க. குறிப்பாக படத்தில் ஸ்டார்டிங் சீனில் வைக்கிற அந்த ஃப்ரேம் கிளைமேக்ஸில் வைக்கிறதே டாப் நாச் அப்படின்னு சொல்ல தோணுது. பட் ஆனால் சொல்யூஷன் என்ன சொல்கிறது, ஓகே ஒரு ஐம்பது ரூபாயாச்சும் ஒர்த்து அப்படின்னு சொல்ல தோணும்ல, பட் அப்படி சொல்ல தோணலை அப்படின்றது தான் மிகப்பெரிய உண்மை. கேப்டன் மில்லர் போய் சதைச்சிட்டு வந்தோம் சதைஞ்சிட்டு வந்தோம். அதனாலே நான் ராயன் வரமாட்டேன்னு என் கூட வந்தவன் சாதிச்சான். நான் ஒம்படியாக கூப்பிட்டேன் வாடாடின்னு வரமாட்டேன்னா நல்ல வேளை அவன் தப்பிச்சிட்டான். நம்ம ஸ்பான்சர் பண்ணி போயிருந்தாலும் ஒரு ரெண்டரை மணி நேரம் எனக்கு திருப்தி ஆகலையே அப்படின்ற ஒரு இது இருக்குது. இதுக்கு மீறியும் நீங்கள் தனுஷ் ஃபேன்ஸ், தனுஷ் பிடிக்கும், நான் போவேன், நீங்களாம் என்னடா ரிவ்யூவர் அப்படின்னு நீங்கள் பேசினா அது அவங்கவுங்க மைண்ட் செட். ஒரு படத்தை நான் எப்படி பார்த்தேன் அப்படின்றதும் என் கூட சேர்ந்து அந்த ஆடியன்ஸ் எப்படி ஃபீல் பண்ணாங்க அப்படின்னு தான் சொல்கிறேன். கண்டிப்பாக படத்தில் நாலஞ்சு சீன் நல்லா இருக்கு. நான் சொன்ன மாதிரி Varalakshmi scene, S J Suryah scene, அதுக்கப்புறம் தனுஷ் வர ஒரு ரெண்டு மூணு சீன் கூட, துசரா வர ஒரு ரெண்டு மூணு சீன். பட் ஆனால் ஒரே ஒரு சின்ன ஆக்ஷன் எனக்கு மறக்கவே மாட்டேன். அந்த தம்பி வந்து குத்துவான், குத்தும்போது ரெண்டு பேரும் ஒரு ஆக்ஷன் கொடுப்பானுங்கல்ல. இந்த ராமர் வந்து பேசுவார்ல, சாப்பிட்டியா? சாப்பிட்டேங்க. என்னடி சாப்பிட்ட? அதான் சாப்பிட்டேன்னு சொன்னீங்க, என்னடி வாய்ஸ் இது அப்படின்ற மாதிரி என்னடா ரியாக்ஷன் இதுன்னு தான் சொல்ல தோணுச்சு. இதையும் நீங்கள் போய் பார்ப்பேன் அப்படின்னா அப் டு you, உங்கள் விருப்பம் தான். ஏன்னா நீங்கள் தான் காசு போடுறீங்க. நான் ஒரு ரிவ்யூவர் மட்டும் தான். அந்த படத்தை பார்த்தே இப்படி இருந்துச்சுன்னு மட்டும் சொல்ல முடியும். அதை தாண்டி சிந்திக்க வேண்டியது, முடிவெடுக்க வேண்டியது உங்கள் கையில் தான் இருக்கிறது. மேபி ஓடிடியில் வந்தால் பார்க்கலாம் தனுஷ்காக, அந்த மேக் அந்த ஒரு சின்ன சீக்வன்ஸ்க்காக. பட் ஓவரால் படம் ஒர்த்து இல்லை. ஒரு முப்பது ரூபா நாற்பது ரூபா கொடுக்கலாம், நூற்றி இருபது ரூபாயில். அதுவும் நான் சொன்ன அந்த ஏஆர் ரஹ்மானுக்காக, அப்புறம் அத்தனை ஆக்டர்ஸ் வச்சு நடித்ததுக்காக. ஸோ இதில் முடிச்சுக்கிறேன். ஸோ உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன், கிளாரிட்டியாக கிடச்சிருக்குன்னு நம்புகிறேன். ஸோ பிடிச்சிருந்தாலும் சரி பிடிக்காட்டி சரி லைக் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். குறைகள் இருந்தால் தாராளமாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். மறக்காமல் உங்கள் ராபினோட நம்ம Old Rice சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண தெரிக்க விடுங்க. ராபின் அன்பின் காதலன். பப்பாய்.
போகி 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 போகி.